மேடையில் வீற்றிருக்கும் ஆளுமைகளுக்கும் அரங்கத்தில் குழுமியிருக்கும் ஊடகம் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் மாலை வணக்கம். தொலைநோக்கு, நோக்கம் இல்லாத மனிதர்களே கிடையாது. எல்லாருக்கிட்டையுமே ஒரு நோக்கம் இருக்கு. மோடிக்கும் நோக்கம் இருக்கு. மோடிக்கு
மன்னிக்கவும், நமது சிறப்பு விருந்தினர்கள் ஐந்து கோயிலன் அவர்கள் வந்துள்ளார்கள், திரு விக்கி அவர்கள் வந்துள்ளார்கள். இருவரையும் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறேன். வந்திருக்கிறோம்.
ஸோ எல்லோருக்கும் நோக்கம் இருக்கு. நோக்கம் தொலைநோக்கமா இருக்காங்கிறதான் பிரச்சனையா இருக்கு. அந்த விதத்துல தொலைநோக்கு படைப்பகம் வழங்கக்கூடிய இந்த விருதுகளுக்கு என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். இந்த விருதை பெறும் எல்லோருக்கும் மனம் நிறைந்த வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். வசந்தபாலன் சார் ரொம்ப அருமையா சொன்னார். வந்து குறும்படங்கள் இன்னைக்கு வந்துட்டு இருக்கக்கூடிய குறும்படங்கள் எதற்காக எடுக்கப்படுகிறது? கிட்டத்தட்ட ஒரு ஒரு சினிமா எடுக்கிறதுக்கான ஒரு விசிட்டிங் கார்டாக தான் இருக்கு, அதை மறுக்க முடியாது. ஏன்னா குறும்படத்துக்கான சுதந்திரம் எவ்வளவுங்கிறத ரொம்ப அற்புதமா பேசினார் சார். அவரோட படங்கள் மாதிரியே ரொம்ப டெப்தா இருந்தது. ஒரு ஒரு வணிக சினிமாவில், ஒரு மெயின் ஸ்ட்ரீம் சினிமாவில் ஒருபோதும் செஞ்சே பார்க்க முடியாத அசாத்தியமான கலை பரிசோதனைகளை வந்து குறும்படங்களை பண்ணி பார்க்க முடியும் வந்து. ஆனா தமிழ் சூழலை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்துல குறும்படம் அப்படித்தான் இருந்தது. நம்ம குறும்படங்கள் வந்து இப்பதான் வந்ததுன்னு நம்ம சொல்ல முடியாது. லெனின் சாரோடைய நாக் அவுட் மாதிரியான, இன்னும் சொல்ல போனா எவ்வளவோ நல்ல படங்கள் எல்லாம் தமிழ்நாட்டுல குறும்படங்கள் எடுக்கப்பட்டுக்கிட்டு தான் இருந்தது. ஆனா அது எப்போ திசை திரும்புதுன்னு கேட்டா வந்து அது நாளைய இயக்குநர்கள் அப்படிங்கிற ஒரு இடத்துக்காக, நாளைய இயக்குநர்களுக்காக, நாளைய இயக்குநர்கள் யார் ப்ரொடியூஸ் பண்றா அப்படின்னு கேட்டா அது நம்ம ரொம்ப டீப்பா பேசணும். தமிழ் சினிமாவுடைய வணிக சூழல் எல்லாத்தையும் நம்ம விலாவரியா பேச வேண்டியதா இருக்கும். இப்போ இப்போ நான் வந்து அவள் பேர் தமிழரசி படம் முடிச்சதுக்கு பிறகு ஒரு அமைப்புல இருந்து என்னை கூப்பிட்டு இருந்தாங்க. வந்து தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் கலைஞர்கள் சங்கம் ஒரு அமைப்புல குற்றாலத்துல நடந்த ஒரு குறும்பட பயிற்சி பட்டறைக்கு. இப்போ நான் அவங்க கிட்ட சொன்னேன், நான் வரும்போது ஒரு குறும்படம் கொண்டு வருவேன், அந்த குறும்படம் அங்கு திரையிடப்பட்டால் மட்டும் நான் வருகிறேன் என்று நான் உங்களுக்கு சொன்னேன் வந்து. அப்போ அவங்க வந்துருங்க சார், இந்த குறும்படம் நீங்க வந்து சிடி எடுத்துக்கங்க வாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் போனேன். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் அவங்க வேற வேற படங்கள் திரையிட்டாங்க. மூணாவது நாள் நான் கொஞ்சம் நிர்பந்தமா வலுக்கட்டாயப்படுத்தி தான் அந்த குறும்படத்தை நீங்க திரையிடுங்கன்னு சொன்னேன் வந்து. அந்த குறும்படம் வந்து திரையிட்டாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பெரிய ஸ்டாண்டிங் ஓவேஷன் இருந்தது. அந்த வருஷம் தமிழ்நாடு முற்போக்கு கலை எழு எழுத்தாளர்கள் சங்கத்துடைய மாநில அளவுல அந்த வருஷத்துக்கு வந்து சிறந்த குறும்படத்துக்கான விருது கொடுத்தாங்க வந்து. அந்த விருது வந்து அந்த குறும்படம் இயக்கியவர் யாருன்னா காக்கா மூட்டை மணிகண்டன். விண்டுன்னு ஒரு ஷார்ட் பிலிம் அது.
இதை ஏன் நாங்க பதிவு பண்றோம்னா, விண்டு மாதிரியான short films வந்துட்டு இருக்கு. அந்த விண்டை வந்து நான் மாநில விருதுக்கு பரிந்துரைத்த பிறகு அது வந்து நார்வே திரைப்பட விழாவில் திரையிடப்படுது. அங்கதான் இயக்குனர் வெற்றிமாறன் வந்து அதை பார்க்கிறாரு. பார்த்துதான் வந்து வெற்றிமாறன் சார் வந்து காக்கா மூட்டை மணிகண்டனுக்கு காக்கா மூட்டைன்னு ஒரு படம் வந்து இயக்குவதற்கு வாய்ப்பை கொடுக்கிறார். ஆனா எல்லாருமே வெற்றிமாறனா இருக்கிறாங்களாங்கிற கேள்வியை நம்ம முன்வைக்கணும். வந்து தமிழ் சினிமாவுக்குள்ளார எல்லாருமே வெற்றிமாறனா இருந்துட்டா பிரச்சனையே இல்லை. தமிழ் சினிமாவில் எடுக்கப்படக்கூடிய அநேகமான படங்கள் நூற்றுல தொண்ணூத்தி ஒன்பது சதவீதமான படங்கள் வந்து மக்களை நம்ம குறை சொல்லிட்டே இருப்போம், மக்கள் சரியில்லைன்னு. ஆனா மக்களுக்காக எடுக்கப்படுறதே கிடையாது. அதான் உண்மை. பராசக்தி காலகட்டத்திலிருந்து நீங்க ஒருதலை ராகம்ல இருந்து பூவே பூச்சூடவால இருந்து நேற்று ரிலீஸ் ஆகிருக்கக்கூடிய எவ்வளவோ நல்ல படங்கள் வரைக்கும் வந்து மக்கள் வந்து பிரச்சனையே கிடையாது. ஆனா மக்களுக்கு ஒரு கணக்கு வச்சிருக்கிறாங்க வந்து இங்க ஒரு கணக்கு இருக்கு. அந்த ரெண்டு கணக்கும் பொருந்தா கணக்காகவே இருக்கு. அதுதான் பிரச்சனை வந்து. அப்போ வரக்கூடிய ப்ரொடியூசர்ஸ் வந்து கமர்ஷியலா படம் பண்ணுவாரா, ஜனங்க வந்து கமர்ஷியலா இருக்குங்கிறதுக்காக ஒரு நடிகர் கமர்ஷியலோட நடிகரோட முகம் வேணா ஒரு தேட்டருக்குள்ளார ஒரு ஆடியன்ஸை கொண்டு வரலாம். ஆனா அந்த முகத்துக்காக ஆடியன்ஸ் ரெண்டு மணி நேரம் போ உட்கார்ந்து போனான்னா நிச்சயம் இருக்க போறதே கிடையாது. எவ்வளவு பெரிய உச்ச நட்சத்திரமா இருந்தாலும் திரைக்கதையில என்ன இருக்கு, அந்த ஒரு ஒரு அழகான கதை சொல்லப்படுறாங்கிறதா நம்ம தமிழ்நாட்டு ஆடியன்ஸ் வந்து பாக்குறாங்க வந்து. ஆனா அங்க அது இல்லவே இல்லை. சோ அந்த விதத்துல வந்து என்னன்னா ஒரு கமர்ஷியல் படம் எடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில ஒரு காலகட்டத்துல பாத்தீங்கன்னா கதை சொன்னாவே டைரக்டர் ஆயிட முடியும்னு இருந்தது. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் பேசாம இருங்க, கொஞ்சம் கொஞ்சம் தொலைநோக்கை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். சிக்கல் இதுதாங்க. இப்ப பிரச்சனைகள் வந்து இங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வியாபார சிக்கல்கள்ல நிறைய பிரச்சனைகள் இருக்கு. வந்து நம்ம ஊருக்கு சமீப காலமா ஒரு படம் பார்த்தேன் நான் மலையாளத்துல, கும்பலங்கி நைட்ஸ் ஒரு படம் பார்த்திருப்பீங்க நிறைய பேர். இன்னைக்கு வரைக்கும் சென்னையில நாலாவது வாரம் அந்த படம் ஓடிட்டு இருக்கு. அரங்கு நிறைந்த காட்சிகள். அந்த படத்துடைய ஆகப்பெரிய படமா நான் பார்க்கறது வந்து அந்த கேரளாவுடைய நிலப்பரப்பு, அந்த மக்களுடைய பேச்சு, அந்த மக்களுடைய கலாச்சாரம், அடையாளம். அந்த கும்பலங்கி மாதிரியான நைட்ஸ்ங்கிற படத்தை யார் ப்ரொடியூஸ் பண்றா? ஃபஹத் ஃபாசில் அப்படிங்கிற உச்ச நட்சத்திரம் பண்றாரு. ஃபஹத் ஃபாசில் பண்றது மட்டும் இல்லாம அந்த படத்துல ஒரு ஒரு சின்ன நெகட்டிவ் ரோல் பண்றாரு. தமிழ் அது சாத்தியமா? தமிழ்ல பாத்தீங்கன்னா அது அதே ஃபகத் ஃபாசில் வந்து மலையாளத்துல வந்து ஒரு படம் பண்றாரு, தொண்டிய முதலும் திருஷாஷின்னு ஒரு படம். அந்த ஓப்பனிங் சீனை அது ஒரு திருடனா நடிச்சிருப்பாரு. ஓப்பனிங் சீனே வந்து என்னன்னா ஒரு பெண்ணுகிட்ட இருந்து நகையை பறிக்கிற காட்சி. இப்ப நம்ம ஊர்ல ஓப்பனிங் சீனை நான் திருடணுமான்னு ஒரு கேள்வி வரும் வந்து. அப்படியே நான் ஓப்பனிங் சீன்ல திருடினாலும் அதை ஏதாவது ஏழைகளுக்கு கொடுத்து பாட்டு வச்சிருங்க சார் அடுத்த காட்சியில் அப்படிங்கிற ஒரு சிக்கல் வரும் வந்துட்டு. ஸோ இப்போ இங்க இங்க என்னன்னா இங்க நம்ம குறும்பட இயக்குநர்கள் வந்து ஒரு வெற்றிமாறன் மாதிரி ஒரு விண்டு ஷார்ட் பிலிம் எடுத்துட்டு போன ஒரு காக்கா மூட்டை இயக்குனரை அங்கீகரிச்ச மாதிரியான ஒரு கலாச்சாரம் இங்க வந்து இல்லவே கிடையவே கிடையாது.
வசந்தன் சார் சொன்ன மாதிரி தான் வந்து நிறைய குறும்படங்கள் வந்து நமக்கு வந்து ரொம்ப சலிப்பை தட்டக்கூடிய, திரைக்கதையை பற்றியான எந்த விதமான ஒரு என்ன சொல்றது வந்து எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி வாய்ஸ் ஓவர் இருக்கும். வந்து நான் பெங்களூர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கிறேன், நான் அந்த பொண்ணை கோயிலில் பார்த்தேன், எங்க காதல் முதல் முதல்ல அப்படி நடந்தது, பெங்களூர்ல பார்த்ததுக்கு ஒரு காட்சி வேணும், பெங்களூர்ல வர்றதுக்கு ஒரு காட்சி வேணும், கோயில பார்த்ததுக்கு ஒரு காட்சி வேணும். அப்ப திரைக்கதை பண்ணணும், காட்சிகள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான விஷயமே இல்லை. இப்படியான ஒரு சூழலில் குறும்பட பயிற்சி பட்டறை விஷயங்கள் வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் நடத்துறது, அதுவும் குறிப்பா வந்து ஆவணப்படங்கள். ஏன்னா குறும்படங்க பயிற்சி பட்டறைகள்ல வந்து பொதுவாக நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா குறும்படங்கள் மட்டுமே பேசிட்டே இருப்பாங்க வந்து. ஆனால் நீங்கள் ஆவணப்படம் எடுத்திருக்கிறத நான் ரொம்ப ஸ்பெஷலாக பார்க்குறேன். ஏன்னா ஹாலிவுட்ல குறிப்பாக வந்து ஜெர்மன் மாதிரியான ஒரு இடங்கள்ல வந்து வெர்னர் ஹெர்சாக் மாதிரியான ஒரு பெரிய டைரக்டர் கூட கடைசி வரைக்கும் டாக்குமெண்ட்ரி பண்ணிட்டே இருந்தார். படங்கள் பண்ண முடியாத விஷயங்களை பேரலா வந்து இந்த நாட்டோடைய அந்த சமூகத்தோடைய மிக முக்கியமான விஷயங்களை பேசிக்கிட்டே இருந்தார் வந்து. இப்போ முக்கியமான ஒரு விஷயத்தை நான் பார்க்கிறேன் வந்து இங்க இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம், தயாரிப்பாளர்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அதே மாதிரி கலைஞர்களுக்கு இருக்கக்கூடிய சுதந்திரம் வந்து. இப்போ கேரளாவில் வந்து அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர்களையோ அமைச்சர்களையோ இருக்க வச்சுட்டு மிமிக்ரி ஷோ மாதிரியான ஒரு ஷோவில் வந்து அவங்கள பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்ணி வந்து ப்ரோக்ராம் பண்றாங்க வந்து. இப்போ நம்ம ஊர்ல என்ன ஆகும்? இப்போ மற்ற நாடுகளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே தனித்தனியா இருக்குது. அரசியல் தனியா இருக்கும், சேனல் தனியா இருக்கும், கட்சி தனியா இருக்கும், சாதி தனியா இருக்கும். பட் நம்ம சினிமாவில் எல்லாமே ஒன்னா சேர்ந்து இருக்கு வந்து. நீ ஒரு அரசியல் கட்சியை எதிர்த்து நீங்க ஒரு வசனம் வைக்கவே முடியாது. இப்போ பிரசாத், இப்போ ஸ்டெர்லைட்டை பத்தி நீங்க ரெண்டு பேரும் பேசணும், நாளைக்கு பிரசாத்துக்கு பேன் பண்ணிடுவாங்க வந்து. சிக்கல் அதுதான் வந்து. கருத்து சுதந்திரம் என்பது கூடவே கூடாது. ஆனா ஜனநாயக நாடு எல்லாமே நம்ம பேசுவோம். அப்படியாக பல பிரச்சனைகள் இருக்கு. நீங்க வந்து பள்ளிக்கூடங்கள்ல இருந்து பாலுமகேந்திரா சார் சொன்ன மாதிரி சினிமாவை முறையாக, என்ன சினிமா எடுக்கிறதுக்கு மட்டும் இல்ல, சினிமாவை பார்ப்பதற்கு கூட, சினிமாவை எப்படி அணுகணும் என்பதற்கு கூட ஒரு அடிப்படை ரசனை தேவை இருக்கு வந்து. அந்த ரசனையை பள்ளிக்கூடத்தில் இருந்தா நம்ம உருவாக்க வேணும். ஆனா தமிழ் சினிமாவில் அதுவும் தமிழ் ரசனை சூழல் அதுவும் பிரச்சனையா இருக்கு வந்து. இப்படியான பல விஷயங்கள் வந்து தமிழ் சினிமாக்குள்ள இருப்பதனால்தான் நான் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த குறும்படங்கள் வந்து எல்லாமே படங்களை காப்பி பண்ணி காப்பி பண்ணி காப்பி பண்ணி ஒரு பெரும்படம் எடுப்பதற்கு குறும்படம் எடுக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. விண்டு மாதிரியான வசந்தன் சார் மென்ஷன் பண்ண மாதிரியான அரிதான, ரொம்ப அரிதான அரிதான படங்கள் வந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா அவங்க என்னன்னா வழக்கம் போல அவர் கமர்ஷியல் படம் பண்ண லாய்க்கு இருக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு முத்திரையில படம் பண்றதுக்கு நிறைய இயக்குநர்கள் நல்ல படம் குறும்படங்கள் எடுத்து முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. வந்து லொலு சபாவையோ இல்லை உங்க கலக்கப்போவது யாரையோ வந்து அப்படியே ஜெராக்ஸ் பண்ணி நையாண்டி பண்ணி க கலாய்க்கிறது மட்டும்தான் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஆர்ட் ஃபார்ம் அப்படிங்கிற இடத்துக்கு உருவானதுல பெரிய பங்கு வந்து ஷார்ட் ஃபிலிம் இருக்குன்னு சொல்றாங்க.
குறிப்பா நான் ஒரு தேட்டர் ஓனர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது சமீபமா சொன்னாரு, டிக்கெட் ஒரு பிரச்சனை இருக்குது, எல்லாமே ஒரு இன்னைக்கு வந்து மெயின்டெனன்ஸ் ஒரு சிக்கல் இருக்கு, எல்லாமே படங்கள் நிறைய ரிலீஸ் வருதுன்னு இருந்தாலும் நம்ம லேண்டுக்கான நம்மளுடைய வேர்களுக்கான படங்கள் வர்றது குறைஞ்சிருச்சு சார். அதனாலதான் வந்து ஒரு கடைக்குட்டி சிங்கம் மாதிரியான படங்கள் நம்மளுடைய குடும்ப வாழ்க்கையை பற்றி சொல்லும் போது அது ரொம்ப பெரிய அளவில் அங்கீகரிக்கிறாங்க. நம்ம இங்க என்னவா இருக்கு, நம்ம வெளிநாட்டு படத்தை அப்படியே எடுக்கிறோம். வெளிநாட்டு படம் அவன் வாழ்க்கையை அவன் எடுப்பான், வந்து அவனுடைய அடையாளத்தை அவன் எடுப்பான். வந்து இப்ப உலக சினிமா என்ன, உலக சினிமா என்பது என்னன்னா ஏதோ ஒரு நாட்டோடைய சினிமாவை காப்பி அடிச்சு அப்படியே படம் எடுக்கிறதா உலக சினிமாங்கிற ஒரு ஒரு தப்பான பார்வை இங்க இருக்கு. நம்மளுடைய வசந்தபாலன் சார் சொன்ன ஈரான் ஈரான் பிலிம் பாத்தீங்கன்னா பெண்கள் இயக்குனர், பெண்கள் இயக்குனர், ஆண்கள் இயக்குனர் அளவுக்கு பெண் இயக்குநர்கள் அங்க வந்து ரொம்ப முக்கியமா இருக்காங்க. பட் தமிழ் சூழல்ல பாத்தீங்கன்னா வந்து ஒரு பெண் இயக்குனர் படம், நான் பெயர் சொல்ல விரும்பல, நான் சமீப காலமா பார்த்தேன். அந்த படம் அந்த படத்துல பாத்தீங்கன்னா ஒரு பார் சீக்வன்ஸ்ல வந்து வழக்கம் போல வந்து ஆண்கள் காட்டுற மாதிரி அந்த பெண் வந்து ஒரு பார் சீக்வன்ஸ்ல கொத்து பரோட்டா போட்டு இருப்பாங்க. வந்து ஒரு பெண் படம் பண்ணாலும் இப்படிதான் இருக்குது. வந்து அப்ப என்னன்னா ஒரு படம் பண்ணாலுமே ஒரு திரைப்படம் என்பது என்றால் இதுதான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஒரு பார்வையும் இருக்கு. அதனால நான் முதல்ல சொன்ன மாதிரி பார்வை பிரச்சனை இல்லை, பார்வை என்ன மாதிரியான பார்வை வேணுங்கிறதான் முக்கியமா இருக்கு. தொலைநோக்கு குழுவினருக்கு தொடர்ச்சியாக இது போன்ற முயற்சிகள் எல்லாம் வந்து மூத்த கலைஞர்களுக்கு பாராட்டலாம்னு சொன்னாங்க வந்து. ஏன்னா ஐசன்ஸ்டீன் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லுவார் வந்து, இங்க வந்து எதுவுமே புதுசு கிடையாது, எதுவுமே வந்து உடனே உருவானது கிடையாது, யாரோ ஒருத்தருடைய தோள் ஏறி நின்றுதான் நம்ம வந்து உலகத்தை வேடிக்கை பார்க்கிறோம்னு சொல்லுவார் வந்துட்டு. இங்க என்னன்னா முன்னாடி பண்ணவங்களுடைய தொடர்ச்சியாக தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். ஆனா சமீப காலத்துல என்னன்னா வந்து சினிமாவுக்கு முன்னாடி மூத்த கலைஞர்கள் என்ன பண்ணாங்கிறதுக்கான எந்த பதிவுகளும் யாரும் பேசுறதே கிடையாது. தேவராஜ் மோகனை பத்தி பேசுன யாருக்கும் தெரியறதில்லை. சின்னத்தாயிங்கிற படம் பண்ணிருக்கார் கணேஷ்ராஜ். இப்ப இன்னைக்கு கரண்ட்ல யார் இருக்கா, வெளிசனி யார், கலெக்ஷன் யார் இருக்கா? ஸோ மூத்த கலைஞர்களை பற்றி பேசுவது என்பது ரொம்ப குறைஞ்சது. அதுவும் என்னன்னு கேட்டீங்கன்னா மைய நீரோட்ட சினிமாவோ ஊடகங்களோ பேசினா மட்டும்தான். அப்படி இருக்கிற சூழல்ல நான் ரொம்ப முக்கியமா வந்து நீங்க அவங்க ரங்கம்மா பாட்டியெல்லாம் கூப்பிட்டு நீங்க வந்து குத்துவிளக்கு ஏத்துனதை நான் வந்து பெரிதும் நான் வந்து உங்களை போற்றுகிறேன். தொடர்ச்சியாக இந்த விழா நடக்கணும், மென்மேலும் சிறப்பதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.